Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள், பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ராமர் கோயில் சர்ச்சை ஓஞ்சி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்ப பாஜகவுடைய அடுத்த பார்வை ஞான்வாபி மசூதியை நோக்கி போயிருக்குது. அந்த ஞான்வாபி மசூதியில இந்துக்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நேற்று நீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவு இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த நீதிமன்றம் கூறிய தகவல் சம்பந்தமாகவும் அந்த பள்ளிவாசல் சம்பந்தமான முக்கியமான பல ஆவணங்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் அப்துல் காதர் நம்மளோட இருக்காங்க. ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி. இப்போ அந்த நேற்று வாரணாசி நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு தான் இந்திய அளவுல பெரிய பேசு பொருளா இருந்துட்டு இருக்கு. அந்த பள்ளிவாசலோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இந்துக்கள் வழிபாடு நடத்தலாம், அது ஏழு நாளுக்குள்ள நீங்க ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே பேர்பட்ட ஒரு தீர்ப்பு கொடுத்தது இந்திய அளவுல பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தீர்ப்பை பத்தி உங்களுடைய கருத்து என்ன ஜி?
அதாவது இந்த இந்த ஞான்வாபி மசூதியில ஏழு நாளில் வந்து இந்துக்கள் வழிபாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு அந்த மாவட்ட நீதிமன்றம் இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இந்த உத்தரவோட சேர்த்து நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சந்தேகம் அப்படிங்கிறது வருது. அது என்னன்னா, இந்த உத்தரவை போட்ட நீதிபதி இருக்கார் இல்லையா, அவர் ஒரு நாள் ரிட்டையர்மெண்ட் இருக்கிறதுக்கு முன்னாடி நாள் இந்த உத்தரவை வந்து போடுறார். அதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட். ஸோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னதாக இவர் போட்டிருக்கக்கூடிய இந்த அவசர அவசரமான ஒரு தீர்ப்பாக இது இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. என்னதான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முந்தின நாளாக இருந்தாலும் அவர் நீதிபதி இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வரல, அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வழக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம வந்து கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பெண்கள் என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்தில், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே இந்த ஞான்வாபி மசூதி வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை மாவட்ட நீதிமன்றத்தில் போடுறாங்க. இந்த வழக்கு நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. மீன்வைல் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பெண்கள், இந்து பெண்கள் என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எங்களை தினம்தோறும் வந்து வழிபாடு நடத்துறதுக்கு அனுமதிக்கணும்னு வழக்கு போடுறாங்க. மேலும் மேலும் வந்து பெட்டிஷன்ஸ் வந்து கண்டினியூவா போடுறாங்க. எப்பன்னா ராமர் கோயிலினுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகாக அவங்க வந்து நிறைய பெட்டிஷன்ஸ் போட்டு இதை ஸ்பீட் அப் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. இந்த நேரத்தில் இந்த அலகாபாத்தில் இருந்தாங்க பாருங்க, நம்மளுடைய ஞான்வாபி மசூதியினுடைய நிர்வாகஸ்தர்கள் அப்படிங்கிற நபர்கள் உயர் நீதிமன்றத்தை போய் அணுகுறாங்க. அலகாபாத் உயர் நீதிமன்றத்தை போய் அணுகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த மாதிரி வர்ஷிப் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு சொல்லி ஒரு சட்டம் வந்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த விடுதலைக்கு அப்புறமா, சுதந்திரத்திற்கு அப்புறமாக எதெல்லாம் கோயில்களாக சர்ச்சுகளாக இன்னும் வந்து மசூதிகளாக இருந்ததோ அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் வழிபாட்டு தலங்களாகவே தொடரணும், அதில் எந்த விதமான கன்வர்ஷனும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த பாபர் மசூதியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வந்த அப்புறம் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டமாக இயற்றப்படுது. ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தா கடந்த ஐநூறு ஆண்டு காலத்திற்கும் மேலாக வந்து ஞான்வாபி மசூதி மசூதியாக தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வழக்கை வந்து இவங்க நடத்தி நிறைய வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து மசூதியாகவே தொடரணும், இந்த வழக்கெல்லாம் இந்த சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் தரப்புல இருந்து உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு போடுறாங்க. ஸோ இந்த வழக்கை விசாரிச்சார் இல்லையா நீதிபதி, அவர் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் ஆர் ஆர் அகர்வால். இவரு இந்த மாதிரி இந்த சட்டத்திற்குள்ளாராக இது பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கிறதோட நிறுத்தி இருந்தா இந்த விஷயம் வேறு மாதிரியாக பார்க்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த வழக்கை வந்து ஏத்துக்க கூடாதுன்னு போன முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு தான் அங்க கிடைச்சது. ஏ போனதே முஸ்லிம்கள் தான். ஆனா அங்க கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு, அதனால ஆறே மாத கால ஆறே மாதத்துல இந்த வழக்கை வந்து முடித்து வைக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்பீடி ட்ரையலை வந்து ஒரு உத்தரவா போடுறாரு மாவட்ட நீதிமன்றத்துக்கு. ஸோ ஜட்ஜு ஹைகோர்ட்ல இருக்கிற ஜட்ஜு என்ன சொல்றாரு, மாவட்ட நீதிமன்றத்துக்கு இது ஏன் இவ்வளவு நாளா நடக்குது, நீங்க ஆறே மாசத்துல இதை முடிச்சிருங்க அப்படிங்கிற அளவிற்கான ஒரு அழுத்த ஸ்பீடா நடத்த சொல்றதுக்கான ஒரு அழுத்த உத்தரவை வந்து அவர் போடுறாரு. மேற்கொண்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு தலத்தை மாற்றுறதற்கான தடையை தான் சொல்லுது. ஆனா ரிலீஜியஸ் கேரக்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு புதியதாக ஒரு வார்த்தையை கொண்டு வந்து வைக்கிறார். இந்த ரிலீஜியஸ் கேரக்டர் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னு நான் ஷார்ட்டா நம்ம வழக்க மொழியில நான் சொல்லிடுறேன். அந்த நீதிமன்ற உத்தரவு பக்கம் போகாம, ஏன்னா அது ஒரு அறுபத்தி மூணு பக்க உத்தரவு, அதை எடுத்து வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா ஒரு கட்டிடம், ஒரு மசூதியோ கோயிலோ ஏதோ ஒரு வழிபாட்டு தலம் இருக்குன்னா அந்த வழிபாட்டு தலத்தினுடைய கேரக்டர் தன்மையை ஆராய வேண்டியது இருக்கு. இந்த வழக்குல வந்து அங்க இருக்கக்கூடிய மசூதியை கோயிலாக மாற்ற சொல்லி வழக்கு போடல, அங்க இருந்த மசூதி அப்படிங்கிறதே ஒரு கோயிலை இடித்து விட்டு கோயிலாக இருந்தது, ஸோ அது கோயில் தான் அப்படின்னு அவங்க கிளைம் கேட்கறதுனால அது கோயிலா மசூதியா அப்படிங்கிற இந்த கேரக்டரை, இந்த ரிலீஜியஸ் கேரக்டரை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை நீதிமன்றம் தான் செய்ய முடியும். ஸோ நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து இந்த வழக்கில் இது எந்த மதத்தினுடைய, இது கோயிலா மசூதியா சர்ச்சா அப்படின்னு அந்த ரிலீஜியஸ் கேரக்டரை கண்டுபிடிச்சு சொன்ன அப்புறம்தான் அது வந்து பொருந்தும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்கிற சட்டம் வந்து இதில் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி ரிலீஜியஸ் கேரக்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு, அது கோயிலா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தடை எதுவும் கொடுக்க முடியாது. மேலும் ஆறு மாத காலத்துக்குள்ள நீங்க இதை வந்து உடனடியாக உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை போடுறாரு. ஸோ இது மிகப்பெரிய பாதகம். ஏன் அப்படின்னா அவர் போட்ட அந்த உத்தரவினுடைய காலகட்டத்தில் இருந்து பார்த்தோம்னா ஆறு மாதம்ங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியான சம் காலம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இப்படி ஸ்பீடாக நடத்தும் போது என்ன ஆகும், அது தேர்தல் நெருக்கத்தில் இந்த மசூதி ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷய விஷயமாக மாறும். ஸோ இது யாருக்கு சாதகமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இதை வைத்து அரசியல் செய்கிற இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் இவர்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த உத்தரவு போட்டாச்சா. ஸோ இங்கே வந்து ஆர்காலஜிக்கல் சர்வே வந்து சர்வே பண்ண சொல்லி கடந்த வருடம் அந்த மாவட்ட நீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு. அதன் அடிப்படையில் இவங்க வந்து ஒரு சர்வே நடத்துகிறாங்க அந்த இடத்துல. எப்படின்னா, கோயில் மசூதி, இந்த கோயிலுக்கு மசூதிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஃபென்சிங் மாதிரி ஒரு இடம் இருக்கும். இந்த ஃபென்சிங் கிட்ட ஆர்காலஜிக்கல் சர்வே வந்து போய் கீழே இருக்கக்கூடிய ஒரு குகை மாதிரியான ஒரு இடம், அங்கே லைட்டாக வந்து சப்வே மாதிரி இருக்கும். அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறத சர்வே பண்றாங்க. இன்னொரு பக்கம்
இப்போ நேத்து தீர்ப்பு கொடுத்த இந்த இடம் சம்பந்தமா தானா?
அந்த இடம் சம்பந்தமாக தான் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல பரவலாக வந்திருக்கும். அதாவது ஞான்வாபி மசூதியில வந்து ஒரு ஒலு செய்யக்கூடிய இந்த ஹவுஸ் ஹானா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வேர்ட்ல, அந்த ஒலு செய்யக்கூடிய ஒசு செய்யக்கூடிய அந்த இடத்துல இருந்த ஒரு நீர்த்தேக்கத்துல இருந்தது சிவலிங்கம் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணாங்க இல்லையா? அந்த விவகாரம் சம்பந்தமாக எந்த முடிவும் இன்னும் எடுக்கப்படலை. அந்த இடத்துல இன்னும் சர்வேவும் நடத்தப்படலை. சரிங்களா? அங்க வந்து இவங்க போய் அந்த கம்பியில இருந்து ஆமா சீல் வைக்கப்பட்டு அங்க போய் வீடியோ எடுத்து இது ஒரு சிவலிங்கம் அப்படின்ட்டாங்க.
அங்க சீல் வைக்கப்பட்டு அப்படியே இருக்கு.
இல்லைங்க இது வெறும் நீர் ஊற்று அப்படின்னு முஸ்லீம்கள் சொன்னாங்க. உடனடியாக அதை சீல் வைத்து செக்யூர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீல் வச்சுட்டாங்க. இது ஒரு பக்கம். ஒட்டுமொத்த மசூதியே கோயில் தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணதான் வழக்கு. ஸோ அந்த வழக்கில் நடத்தப்பட்ட ஆர்காலஜிக்கல் சர்வே தான் அந்த கீழே வந்து தீபகற்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து என்ன இருந்தது அப்படின்றத சொல்லி சர்வே நடத்துகிறாங்க. சர்வே நடத்தினுடைய ரிப்போர்ட்டை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு வந்து சமர்ப்பிக்குது நீதிமன்றத்தில் அந்த ரிப்போர்ட்டை. அந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்கிறதுலேயும் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கே கே முகமதுன்னு ஒருத்தர் பாபர் மசூதி சம்பந்தமா இது வந்து இந்துக்களினுடைய கோயில் அடியில இருந்தது அப்படின்னு பப்ளிக்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே ரத யாத்திரைன்னு இது இந்துக்கள் அப்படின்னு பொதுஜன மத்தியில ஒரு நம்பிக்கையை விதைச்சு இந்த ஆர்எஸ்எஸ் ஒரு கேங் ஒரு கூட்டத்தை ரத யாத்திரையை நடத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொண்டு போய் அந்த கோயிலை இடிக்கிறாங்க, அதாவது மசூதியை இடிக்கிறாங்க, இது கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் மசூதியை. ஸோ பப்ளிக்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா என்ன ஆகுங்கிறது ஏற்கனவே நமக்கு ஒரு படிப்பினையா இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாவட்ட நீதிபதி, அதாவது இப்ப ரிட்டையர் ஆகிறார் இல்லையா, இந்த நீதிபதி என்ன பண்றாரு, இந்த ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே ஏஎஸ்ஐ ரிப்போர்ட்டை பப்ளிக்ல கொடுங்க அப்படிங்கிறார். ஸோ பப்ளிக்ல கொடுத்தா என்ன ஆகும், அது என்னவா வேணா இருக்கட்டும், ஒருவேளை அது கோயிலாக இருக்கக்கூடும்னு சொன்னா இதனுடைய தாக்கம் ஏற்கனவே அப்ப அவங்க ஆட்சியில இல்லாதப்பவே ரத யாத்திரையை நடத்தி இடிச்சவங்க. ஸோ இன்னைக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க இந்த பாஜக ஆர்எஸ்எஸ்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ என்ன நடக்கும், அதுவும் இல்லாமல் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய இடம் எப்பவுமே சர்ச்சைக்குரிய ஒரு இடம். டக்குன்னு ஒரு ஆயிரம் பேர் உள்ள புகுந்து என்ன பண்ணாலும் கண்ட்ரோல்ல பண்ண முடியாது. ஏன்னா அங்க மாநில அரசு யாரு, யோகி ஆதித்யநாத்தினுடைய உத்தரப்பிரதேச அரசு. ஸோ இவ்வளவு விஷயங்களையும் கருத்தில் கொள்ளாம பொது வெளியில நீங்க வந்து ரிப்போர்ட்டை சொல்லுங்கன்றாங்க. ரிப்போர்ட்டை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ரிப்போர்ட்ல இது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் இருந்த ஒரு கோயிலாக தான் தெரியுது, கீழே வந்து மிகப்பெரிய தூண்கள்னு அதே கதையை எந்த பாபர் மசூதியில இருந்ததோ அதே மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஆனா ஸோ அந்த அந்த ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா கடவுள்களின் சிலை அங்கே இருக்கு அப்படின்னு நேரடியாக சொல்லலை, அங்கே இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறது தான் திரும்பவும் விஷயம். உடனே இந்த தீர்ப்பு வர்றதுக்கு, இந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்தை மாவட்ட நிர்வாகம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு அந்த மாவட்ட நீதிபதி ஒரு உத்தரவு போடுறாரு. எல்லாம் இந்த ஒரே ஜனவரி மாதத்துல, ஜனவரி பதினாலுல நீங்க வந்து மாவட்ட நிர்வாகம் அதை டேக் ஓவர் பண்ணுங்க அப்படிங்கிறாரு அந்த இடத்த. அடுத்து மாவட்ட நிர்வாகம் இருபத்தி நாலாம் தேதி டேக் ஓவர் பண்ணுது. இருபத்தஞ்சாம் தேதி ரிப்போர்ட் கொண்டாந்து வைக்கிறாங்க. ரிப்போர்ட்ல அது இந்து கோயில்னு சொல்லப்படுது. சொல்லப்பட்ட உடனே இப்ப முப்பத்தி ஒன்னாம் தேதி சப்சிக்வெண்டா ஒரே வாரத்துல இது வந்து இந்துக்களினுடைய கோயில்னு ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் அங்க வழிபாடு நடத்தணும்னு ஒரு குரூப் கேட்டுச்சு இல்லையா, உடனே ஏழு நாளைக்குள்ள அவங்க அந்த இடத்துல போய் பூஜை செய்யறதுக்கான ஏற்பாடுகளை ஃபென்சிங் வச்சு இரும்பு கம்பங்கள்லாம் வைத்து அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடோடு செஞ்சு கொடுங்கன்னு ஒரு உத்தரவு போடுறாரு. ஏழே நாள்ல மாவட்ட நிர்வாகம், ஏன்னா கண்ட்ரோல் தான் இப்ப மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அந்த மசூதி கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தாச்சு மொத்தமா. ஸோ மொத்தமாக மாவட்ட நிர்வாகம் அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்ற ஆர்டரும் போடுறாரு. எப்பன்னா ஒரு நாள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ ஏன் இந்த வேர்டை ரிட்டையர்மெண்ட்டுங்கிற வார்த்தையை நான் அப்பப்போ பயன்படுத்துறேன் அப்படின்னா, நீதித்துறையில் எல்லோருமே இங்கே வந்து தவறாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் நீதித்துறையில் மோசமான ஒரு வழக்கம் தற்போது இருந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, யாரெல்லாம் இந்த மத்திய அரசாங்கத்தை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது அவர்களுக்கு ஏதுவாகவோ நடந்துக்கிறாங்களோ இவர்களுக்கெல்லாம் அந்த மத்திய அரசாங்கம் ஒரு பொறுப்பு கொடுக்குது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த பொறுப்பை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு தரப்பு வாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பதான் ஜனநாயகத்தன்மை பாதுகாக்கப்படும், நீதித்துறைக்கான சுதந்திரம் இருக்கும்னு. நம்ம ரஞ்சன் கோகாய் இருந்தார்ல, பாபர் மசூதி தீர்ப்பு கொடுத்த ரஞ்சன் கோகாய், அவரு பாராளுமன்ற உறுப்பினராக போனார். யாரால? பாஜகவால. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட். பாப்டே அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் பாப்டே இருந்தார். அவரு எங்க போனாரு? அவரும் அதே பாராளுமன்ற உறுப்பினராக போனார். இதே மாதிரி அந்த பாபர் மசூதி தீர்ப்புல ஒரு முஸ்லீம் இருந்தார், அப்துல் நாசர். அவர் ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா பாஜக தற்போது நியமிக்குது. ஸோ எந்தெந்த இடங்களில் எல்லாம் நீதிபதிகளை இவர்கள் வந்து ஒரு பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னு இன்டைரக்டா இந்த அரசாங்கம் அவர்களை கவருதோ, அந்த எப்படி சொல்றது, இது ஒரு வகையான லஞ்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதை வந்து நீதித்துறை என்டர்டைன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஸோ இந்த வகையில் இருக்கும்போது
இல்லை, இப்போ இந்த தீர்ப்பு வேக வேகமா கொண்டு போய் ஏழு நாளைக்குள்ள வழிபாடு நடத்தணும் அப்படிங்கிறாங்க. அவசர அவசரமா இந்த கேஸ் அங்க ஹைகோர்ட்ல இருந்து அவசர அவசரமா மூவ் பண்ணணும், தேர்தலுக்குள்ள மூவ் பண்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வந்து வாரணாசி மதுராவில் யாருமே பெரிய பில்டிங் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரு ஒரு உத்தரவு போறாரு. அப்ப இந்த கோவிலை வச்சு மட்டுமே அரசியல் பண்ண முடியுமான்னு நினைக்கிறாங்களா? அது சாத்தியப்படும் நினைக்கிறீங்களா?
ஆமா, பாபர் மசூதியினுடைய அரசியல் தான் முடிஞ்சு போச்சுல்ல. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதியை இடிக்கிற வரையும் பாஜக பாராளுமன்றத்தில் இல்லை வலுவாக. தொண்ணூத்தி ரெண்டுக்கு பிறகாக நூத்தி இருபது சீட்டு ஜெயிக்கிறாங்க. நூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியாக அங்க வந்து உட்கார்றாங்க அடுத்த தேர்தலில். அதுக்கு அடுத்த தேர்தலில் தான் அவர்கள் தொங்கு பாலமாக இருந்தாலும் மெஜாரிட்டி இல்லைனாலும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. திரும்ப அது கவுருது, திரும்பவும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஸோ எல்லாமே அந்த பாபர் மசூதி இந்து கோயில் அப்படிங்கிற இதுதான் அவர்களின் அரசியல் அப்படின்றத நம்மளுடைய ரெக்கார்டே வந்து கிளியரா சொல்லும். ஸோ இப்போ அதை கட்டியாச்சு, இப்போ ராமர் கோயிலில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. அதே நேரத்தில் மற்ற கோயில்களையும் நாம் மீட்க வேண்டும், ஏன்னா அது ஒன்னோட மக்கள் மறந்துடக்கூடாதுல்ல. ஸோ இது இதோடு மட்டும் நிறுத்தலையே, அவங்க தாஜ்மஹாலுக்கு கீழே வந்து சிவன் கோயில் இருக்கு, தாஜ்மஹாலே தூக்கணும் அப்படிங்கிறது தானே அவங்களுடைய பேச்சுக்களாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்க போனால் அரசியலை உயிர்ப்போடு, அவங்களுடைய மத அரசியலை உயிர்ப்போடு வைக்கிறதுக்கான வேலை அப்படிங்கிறது தான்.
இப்போ நேற்று நடிகர் பிரகாஷ்ராஜ் வந்து நேற்று சொல்லியிருக்கிறாரு, இப்படியே தோண்டிக்கிட்டே போனா என்னதாகுது, அப்ப நீங்க இங்க மாதிரி இருக்கக்கூடிய மசூதியெல்லாம் தோண்டிட்டு போனீங்கன்னா அப்ப நாளைக்கு நீங்க கோயிலை தோண்டினா பல புத்தருக்கான அடையாளம் கிடைக்குமே, அப்ப எல்லாத்தையும் தோண்டிட்டு போவீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. பிரகாஷ்ராஜோட கருத்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் உண்மையும் கூட. இப்போ சி சிறிய உதாரணம் சொல்கிறேன், நான் இந்த கோயிலை வச்சு சொல்லலை. இப்போ நம்ம வீடு கட்டும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மேடு ஏற்றுறதுக்காக ரஃப் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? வேறு ஒரு இடத்தில் வந்து டெஸ்ட டெஸ்டக்ட் பண்ண, அதாவது இடிக்கப்பட்ட சில துகள்களை பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்து போடுவாங்க. இப்போ இங்கே நடந்துகிட்டு இருக்க இந்த வழக்குகள்லாம் பார்த்தா இது போடுறதே மிகப்பெரிய குற்றமோ நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மேடு ஏற்றுறதுக்காக விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கோ இடிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டு வந்து காசு கொடுத்து கொண்டு வந்து கொட்டுவோம், மேடு ஏற்றுறதுக்கு தான். ஒருவேளை அது ஒரு கோயிலோ இல்லை வேறு ஒரு விஷயத்தில் இடிக்கப்பட்ட ஒரு சம்பவமோ கொண்டு வந்து போட்டாச்சுன்னு வைங்களேன், வீடு கட்டி நம்மளும் பல வருஷம் வாழ்ந்துட்டு இருப்போம். பின்னால் ஆர்காலஜிக்கல் சர்வே வந்து இறங்கி தோண்டும் போது இங்க இடத்துல இடிக்கப்பட்ட கோயில்களின் கல் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ உடனே இது கோயிலுக்கு தான் சொன்னோம், நீ வீட்டை காலி பண்ணு இல்லை வீட்டை இடி அப்படின்னு சொல்றாங்களோன்னு யோசிக்கிற அளவிற்கு இந்த விவகாரங்கள் இருக்கு. அது கோயிலினுடைய தன்மையை தாண்டி இவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கு. எவ்வளவு ஆண்டு காலம் நீ இருந்தாலும் தோண்டி தோண்டி துருவி உள்ள போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதை அவர்கள்ட்ட தான் கொடுப்போங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு எக்ஸாம்பிள்ல இருந்து பார்க்கணும். இன்னொன்னு, அவுரங்கசீப் அவர் வந்து இந்த கோயிலை இடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. இந்துக்களே இந்த கோயிலை வந்து இங்க வேண்டாம், இந்த கோயில் இதை நீங்கள் மசூதி ஆக்கி விடுங்கள்னு சொல்லி எடுத்து கொடுத்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது வரலாற்று புத்தகத்துல இருந்து, இது எந்த அளவிற்கு உண்மைன்னு அப்புறம் பார்ப்போம். ஒரு பேச்சுக்காக இதை எடுத்துக்கொண்டாலும் கூட இஸ்லாம் அண்ட் இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், பி என் பாண்டே அவர் எழுதின ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அவர் சொல்ற ஒரு விஷயமும் ஃபெதர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் அப்படின்னு பட்டாபி சித்தராமையா அப்படின்னு ஒருத்தர் டாக்டர் வந்து எழுதுறாரு. இது யாரும் முஸ்லிம்கள் எழுதுனது இல்லை. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அவுரங்கசீப்பினுடைய காலகட்டத்துல இந்து மன்னர்களும் அவுரங்கசீப் அவர்களுடைய இதுல ஆளுகைக்கு கீழே இருந்தாங்க, ராணிகள் இருந்தாங்க. அவரு ரொம்ப மதசார்பற்ற ஒரு தன்மையோடு தான் இருந்தார். மதத்தை வைத்து அவர் அரசியல் பண்ணல, அவர் ஆட்சி பண்ணல. அந்தந்த மன்னர்கள் அந்தந்த கோயில்களுக்கு நிறைய இலவசங்கள் கொடுத்தாரு, பல இடங்கள்ல வந்து டாக்ஸ் ஃப்ரீ வரி வந்து விலக்கு வந்து அளிச்சிருந்தார் இந்துக்களுக்கு. இந்த மாதிரி தான் அவருடைய ஆட்சி இருந்தது. குறிப்பாக அவருடைய இந்து மன்னர்களோட இருந்த ஒரு ஆளுகையில, அதாவது இந்த ஞான்வாபிங்கிற இந்த ஏரியாவில் இந்து மன்னர்களும் சில ராணிகளும் அந்த இடத்துல போகும்போது அங்க தங்கி இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு கீழே ஒரு சப் கிரவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர்டு எக்ஸாக்டா வேணாம், கீழே போகும்போது அங்க போய் குளிச்சுட்டு அந்த மாதிரிலாம் வருவாங்க இல்லையா? அப்படி வரும் பொழுது திடீர்னு பார்த்தா ஒரு ராணியை காணோம். அந்த ராணியை காணலன்னு சொல்லி அந்த இந்துக்கள் எல்லாம் தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயும் காணோம். அப்புறம் அங்கே உள்ள போய் அந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க நகைகள்லாம் இல்லாம இருந்தாங்க. பார்த்தா அவர்களை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ இது இது வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி உடனே அவுரங்கசீப் அவர்கள்ட்ட போய் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு ராணிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில இனிமேல் இது ஒரு கோயிலாக இயங்குவதற்கு நியாயம் இல்லாத ஒரு தூய்மை இல்லாத ஒரு இடமாக இருக்கு, அதனால லார்ட் விஸ்வேஸ்வராவை அந்த கோயிலை வந்து மாற்றி கொடுங்கன்னு இவங்க கோரிக்கை வைத்ததாகவும் அதன் அடிப்படையில் அங்கே இருந்து அந்த கோயிலை மாற்றி அமைத்தார். இதன் காரணமாகத்தான் அந்த இடம் மாற்றி அமைக்கப்பட்டது அவுரங்கசீப்பினுடைய காலகட்டத்தில்னு ஒரு இதை வந்து பட்டாபி சித்தராமையா அவர்கள் வந்து சொல்றார். இப்ப இது மட்டும் இல்லாம பட்டாபி சித்தராமையா மேலும் பட்டாபி சித்தராமையா இந்த விஷயத்த சொன்ன மாதிரி பி என் பாண்டே இன்னொரு விஷயத்த சொல்றாரு அவர் புத்தகத்துல. அவர் கோயில் மட்டும் இல்ல, முஸ்லிம்களுடைய மசூதியவே இடிச்சிருக்கிறாரு அவுரங்கசீப். ஜாமியா மஸ்ஜித்ங்கிற ஒரு மசூதி. ஏன் அப்படின்னா இவருடைய ரூலரா இருந்த கோல்கொண்டா அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு தனக்கு கீழே இருந்த ஒரு ஆட்சியாளர், அவர் என்ன பண்றாருன்னா மக்கள்கிட்ட இருந்து எடுத்து அந்த வரி பணங்களை கொண்டு வந்து முறையாக பயன்படுத்தாம அரசாங்கத்துக்கு கொடுக்காம அதை வந்து முறைகேடாக கஜானாவில் அந்த மசூதியில பதுக்கி வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறார். இதை பின்னாளில் அவுரங்கசீப் தெரிந்து கொண்டு அந்த மசூதியில இந்த மாதிரி முறைகேடு இவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு இவர் மேல தண்டனை கொடுத்து அந்த கஜானாவை கைப்பற்றி மக்கள் நலனுக்காக அந்த பணத்தை பயன்படுத்தி அந்த மசூதி தூய்மையானது இல்லாமல் போய்விட்டதுன்னு அந்த மசூதியை இடித்திருக்கிறார். சரியா? சோ அவர் வந்து மதத்தின் அடிப்படையில் இல்லாம ஆட்சி காரணங்களுக்காக, ஆட்சி நடத்துறதுக்கான சில காரணங்களுக்காக சில விஷயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த புத்தகங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்கான ஸ்கிரீன்ஷாட்டுமே இருக்குது. நான் வந்து அந்த புத்தகத்தினுடைய இது உங்களுக்கு தரேன். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இந்துக்கள் கேட்டிருக்கிறாங்க, அங்கேருந்து மாற்றி அதை பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயே ஒருத்தர் வந்து அதை மசூதியாக இது இயங்கணும் அப்படின்னு கேட்டதாகவும் இருக்கு. ஸோ இப்படி அந்த காலத்தில் அங்கே அவங்களுக்குள்ள இருந்த பஞ்சாயத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம் மேபி. ஸோ இப்படி நடந்த அந்த காரண காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு அன்னைக்கு ஒன்று இப்படி இருந்ததுன்னு இன்னைக்கு எல்லாத்தையும் தோண்ட ஆரம்பிச்சா எந்த இடத்தில் எல்லாமே கிடைக்க தான் செய்யும். பல நூற்றாண்டுகளாக இங்கே மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க, கீழே அடியில் ஏதாவது இருக்க தான் செய்யும். எடுத்து விட்டுட்டு இது இது என்னது அப்படின்னு தோண்ட ஆரம்பித்தால் இங்கே வந்து நிம்மதியும் இருக்காது, இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு போயிடும் அப்படிங்கிறதான் விஷயம். உதாரணத்துக்கு சேரமான் பள்ளின்னு சொல்லி கேரளாவில் ஒன்று இருக்கு. இந்த கேரளாவினுடைய சேரமான் பள்ளி ஆயிரம் ஆண்டு காலம் பழமையானது, முதல் முதல்ல வந்த ஒரு மசூதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மசூதியில ஒரு விளக்கு இருக்கும், குத்து விளக்கு மாதிரி தான் இருக்கும், தொங்கும். அது பார்த்தா பார்க்கும் போதே அது இந்து கோயிலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மசூதியெல்லாம் மசூதி மாதிரி தான் இருக்கும். அந்த விளக்குங்கிறது அப்போ பயன்படுத்தப்பட்ட விளக்கு. இது ஆயிரம் ஆண்டு காலமாக எரிந்து கொண்டு இருக்கிறதுன்னு அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதுக்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெய் வந்து கொடுப்பாங்க. அது ஒரு மதசார்பின்மையான ஒரு தன்மைக்காக அங்கே கொடுப்பாங்க. அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உள்ளே போயிட்டு இந்த விளக்கு இருக்குது, இது வந்து இந்துக்கள் பயன்படுத்தப்பட்ட காலகட்டத்தினுடையது, இது இந்துக்களினுடையது அப்படின்னு சொல்லி அந்த மசூதியை வந்து கோயிலைத்தான் இவர்கள் மசூதியாக்குனாங்கன்னு சொல்ல முடியுமானா முடியாது. அந்த வெறும் ஒரு விளக்கை வச்சு அங்கே வந்து மக்கள் அமைதியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வன்முறையை தூண்டுறதும் வேணும்னே மத அரசியல் பண்ற சூழல் இன்னும் கேரளாவுக்கு வரல. ஒருவேளை வந்தால் அதுவும் அங்கே நடக்கக்கூடும் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி குருத்வாரா குரு அம்ரிஸ்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாபி சீக்கியர்களுடைய கோயில், இந்த கோயிலுக்கு சூஃபி அறிஞர் இமாமாக இருந்த முஃப்தி செயின்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா இன்விடேஷன் கொடுத்து அவரு தான் அந்த கோல்டன் டெம்பிளை கட்டுறதுக்கே வந்து அடிக்கல் நாட்டினவர். மியான் ஹஸ்ரத் மிர் அப்படிங்கிறவர் அவர் அவரு தான் அடிக்கல் நாட்டினார். ஸோ நாளைக்கு போயிட்டு ஹஸ்ரத் சூஃபி தான் வந்து அங்கே அடிக்கல் வச்சு முத முதல்ல செங்கல் வச்சு கட்டினாருன்னு அதை முஸ்லீம்களும் கோர முடியாது. ஸோ அந்த காலகட்டத்தில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு குறிப்பா இந்த மசூதி ஐநூறு ஆண்டு காலமா மசூதியா இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். பக்கத்துல கோயிலும் இருக்கு. இதில் இந்த சர்ச்சையை ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இப்படி தோண்டி தோண்டி எல்லாத்தையும் பண்றதுனாலையும்
இந்த சர்ச்சை தேவையில்லைன்னா பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்கு.
அது அதுதான் அதனுடைய நோக்கமே, மக்கள் மத்தியில அமைதி இருக்கணுங்கிறது தான். ஸோ இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்து ஒவ்வொரு இடமும் அது மசூதியா இல்லையா கோயிலா இல்லையான்னு ஆய்வு பண்ணி ரிலீஜியஸ் கேரக்டரை கொண்டு நம்ம வந்து நிரூபிக்கணும் அப்படின்னா எல்லாமே வழக்காக தான் நடக்கும். அந்த நீதிபதி சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு மசூதி ஏது சும்மாவே வந்து ஒருத்தர் உள்ள கோயில் இருக்குங்கன்னு சொன்னா கோயிலா இல்லையாங்கிறது எப்படி தீர்மானிக்க முடியும்னா சர்வே நடத்தி தீர்மானிக்க முடியும். ஸோ தோண்டணும். அப்படி பார்த்தா ஒன்னொன்னையும் செக் பண்ணி செக் பண்ணி இங்கே பண்ணால் இங்கே என்ன ஆகும் சூழல் அப்படிங்கிறதை தான் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் பீப்புள் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இங்கே வந்து மக்களால் தேர்வு செய்யப்படக்கூடிய நபர்கள், இந்த எம்பி எம்எல்ஏலாம், இவர்கள் எல்லாம் தேர்தலின் போது மதத்தை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான் அதில் இருக்க ரெஸ்ட்ரிக்ஷன். இது கரப்ட் ப்ராக்டிஸ். ஆனால் இங்கே ஏற்கனவே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்கப்பட்டுச்சு நீதிமன்றத்தால். அது என்னன்னா, ஹிந்துயிசம் அப்படிங்கிறது ஒரு மதம் கிடையாது, ஹிந்துங்கிறது அது ஒரு வே ஆஃப் லைஃப், அது ஒரு வாழ்வியல் அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல இவர்கள்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் நேரத்தில் ஃபுல்லா இந்து இந்துன்னு பேசிட்டு இந்த பிரச்சனை வரும்போது இந்துங்கிறது மதமே கிடையாது, அது ஒரு வாழ்வியல்னு சொல்லி தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. வேறு ஒரு இடத்துல இந்துங்கிறது மதம் தான் அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ நீதிமன்றத்தினுடைய எல்லா விஷயங்களையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதில் அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. இங்கே கொடுக்கக்கூடிய சில விஷயங்களும் அவர்களுக்கு சாதகமாக போகுது. எப்படி பார்த்தாலும் இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கான ஒரு பாதுகாப்பற்ற சூழலும் அவர்களுக்கான ஒரு உரிமை மறுப்பும் தான் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இதிலிருந்து மிக தெளிவாக நமக்கு தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு கொடுத்துட்டு போனா அவரு ஏன் இவ்வளவு அவசரமாக அதை சொல்லிவிட்டு போனார்? ஏழே நாள்ல முஸ்லிம்கள் தரப்புல இதை வந்து எதிர்த்து மேல்முறையீடு போனோம்னா முப்பது நாள் டைம் கொடுக்கணுங்க. ஸோ அந்த முப்பது நாள் டைமும் இல்லாமல் ஏழே நாளில் மாற்றணும்னா அங்கே போனதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஏழு நாளில் தான் இங்கே மாறிடுமே, பூஜை நடக்குமே, நடக்கிற பூஜையை நிறுத்துன்னு சொல்ல முடியுமா? அதுவே ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாச்சு.
ஸோ இப்படிப்பட்டதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் போய் கொண்டிருக்கிறது தான் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
சரிங்க ஜி, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த கேஸ் சம்பந்தமான டீட்டெயிலு, இது ஹைகோர்ட்டில் எப்படி நடந்துச்சு, மாவட்ட நீதிமன்றத்தில் எப்படி நடந்துச்சு, இந்த மசூதி சம்பந்தமான பல வரலாறுகள், அவுரங்கசீப் காலத்தில் ஏற்பட்ட வரலாறுன்னு சொல்லி ரொம்ப பயனுள்ள அருமையான தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நிச்சயமாக அனைத்து நிகழ்ச்சி வசதி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.